ஓம் நமச்சிவாய. நம்ம சந்திராஷ்டமத்தை பற்றின பதிவை இனி வருங்காலங்களில் தினமும் போடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். அதன்படி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான சந்திராஷ்டமத்தை நாம் முந்தைய பதிவில் போட்டிருந்தோம். தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான திங்கட்கிழமைக்கான சந்திராஷ்டம நேரங்கள் அப்படிங்கிறது துல்லியமான ஒரு இதில் நம்ம சொல்கிறோம். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திராஷ்டமத்துக்கு நட்சத்திரங்களுக்குரிய பாதங்களுக்கு இத்தனை மணி நேரத்துக்கு சந்திராஷ்டமன்றதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு நம்ம போடுறோம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா சந்திராஷ்டமமாகப்பட்டது இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை, அதாவது இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டு ஆறு ஏஎம் முதல் பகல் காலையில எட்டு இருபத்தி ஒன்பது ஏஎம் வரை அவிட்டம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் சந்திராஷ்டமம். அதே போல எட்டு இருபத்தி ஒன்பது ஏஎம் முதல் நண்பகல் ரெண்டு ஐம்பத்தி நாலு பிஎம் வரை அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். இரண்டு ஐம்பத்தி நாலு பிஎம் முதல் ஒன்பது இருபத்தி ஒன்னு பிஎம் வரை அவிட்டம் நட்சத்திரம் நான்காம் பாதம் சந்திராஷ்டமம். ஒன்பது இருபத்தி ஒன்னு பிஎம் முதல் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூணு ஐம்பது ஏஎம் வரை சதயம் ஒன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். மறுபடியும் அந்த ஒரு இதை மட்டும் சொல்றோம். அதாவது இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று ஐம்பது ஏஎம் வரை சதயம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். இப்போ இது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா மகர ராசிக்கும் கும்பராசிக்குமான சந்திராஷ்டமமா வருது. இந்த சந்திராஷ்டமத்தை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணுன்றவங்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. அதுல உங்களுக்கு அந்த சந்திராஷ்டமம் அன் அதாவது அன்றைய தினத்துக்குரிய சந்திராஷ்டமமாகப்பட்டது முதல் நாளே வந்து வீடியோ பதிவாக போட்டுருவோம். அதை பார்த்து நீங்க செய்ய வேண்டிய சுப நிகழ்வுகளை அந்த சந்திராஷ்டம காலத்தை தவிர்த்து செஞ்சுக்கோங்க. அதுலேயும் சந்திராஷ்டமம் துல்லியமாக ஒருவருடைய ஜாதகத்துல சந்திரன் நிற்கக்கூடிய புள்ளியிலிருந்து, அதாவது பாகையிலிருந்து கணக்கிட்டால் ரெண்டு மணி நேரம் தான் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிறவங்க என்னோட கைபேசி எனக்கு மொபைலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா தெரிஞ்சுக்கலாம். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.